ஆண்டவர் நம்மோடு என்றும் என்றென்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நம்மை பாதுகாக்கும் கேடயமாக நம்முடனே இருக்கின்றார் என்பதை தெளிவுபடுத்தும் விதமாக திருவிவிலியத்தில் பல இடங்களில் வார்த்தைகளின் வழியாக வாசம் செய்திருக்கின்றார் இறைவன். ஆண்டவர் நமது கேடயம். இதோ அழகான இறைவார்த்தை ஒப்பீடு உங்களுக்காக. ஆண்டவர் நமது கேடயம். திருப்பாடல் 28, இறைவசனம் 7. ஆண்டவர் என் வலிமை, என் கேடயம், அவரை என் உள்ளம் நம்புகின்றது. நான் இன்னிசை பாடி அவருக்கு நன்றி கூறுவேன்.
திருப்பாடல் 118 இறைவசனம் 14. ஆண்டவரே என் ஆற்றல், என் பாடல், என் மீட்பும் அவரே.
நாகூம் 1, இறைவசனம் 7. ஆண்டவர் நல்லவர், துன்ப நாளில் அவர் காவல் அரணாவார். அவரிடம் அடைக்கலம் புகுந்தோரை அவர் அறிவார்.
திருப்பாடல் 18 இறைவசனம் 2. ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர், என் இறைவன். நான் புகலிடம் தேடும் மலை அவரே. என் கேடயம், எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை, என் அரண்.
திருப்பாடல் 62, இறைவசனம் 6. உண்மையாகவே என் கற்பாறையும் மீட்பும் அவரே.
திருப்பாடல் 3 இறைவசனம் 3. ஆண்டவரே, நீரே என்னை காக்கும் கேடயம், நீரே என் மாட்சி, என்னை தலை நிமிர செய்பவரும் நீரே.
எபேசியர் 6, இறைவசனம் 16. எந்நிலையிலும் நம்பிக்கை என்னும் கேடயத்தை பிடித்து கொள்ளுங்கள். அதைக் கொண்டு தீயோனின் தீக்கணைகளை எல்லாம் அணைத்துவிட முடியும்.